இது எங்கள் வீட்டு தோட்டத்து செரி பழ மரம். எந்த அளவுக்கு வந்து காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ஒரே பழ மரம்தான், ஆனால் நல்லா சடைச்சி அடர்த்தியாக செழித்து வளர்ந்துருக்கிறதுனால நிறையவே வந்து கிளைகள் விட்டுருக்கு. எல்லா கிளைகளிலுமே முழுவதுமே பழம்தான். பாருங்கள், திராட்சை குலை மாதிரி தான் இருக்கும். குலை குலையாக வந்து இது காய்ச்சிருக்கிறது. பழங்களுமே பார்க்க அப்படி தான் இருக்கும், திராட்சை பழங்கள் மாதிரி. நிறைய பழங்கள் வந்து இந்த மரத்துலேருந்து அறுவடை செஞ்சுருந்தேன். இந்த பழங்கள் வந்து நல்லா கனிஞ்சு பழுத்த பழங்கள் வந்து கருஞ்சிவப்பு கலரில் இருக்கும். முத்தின பழங்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கும். ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்கும். எந்த அளவுக்கு வந்து குலை குலையாக வந்து இந்த மரம் முழுக்களுமே காய்கள் பழுத்திருக்குன்னு பாருங்கள்.